வணக்கம், என்னுடைய பெயர் லோகநாதன். நான் கேங்மேனாக கோவையில் பணிபுரிகிறேன். மின்வாரியத்தில் கேங்மேன் என்ற ஒரு புதிய பதவியை உருவாக்கி டெட்லைன் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரியத்தில் எங்களை வேலைக்கு எடுக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்கில்டு ஒர்க், லைவ் லைன் வேலையை மின்சார வாரியத்தில் கேங்மேன் பணியாளர் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. மின்வாரியத்தில் டெட்லைன் ஒர்க்னு சொல்லிட்டு மின்சாரம் இல்லாத பாதையில் வேலை செய்வதனுடைய வேலை தான் கேங்மேனுடைய வேலை. ஆனா இன்னைக்கு மின்வாரியத்தில் break down, ST break down, LT break down, துணை மின் நிலையங்களை ஷிப்ட் பணி, கேபிள் ஜாயிண்ட், இது மட்டுமல்ல, அனைத்து பணிகளும் நீங்க கேங்மேன் களப்பணிகளை முழுக்க முழுக்க செய்வது கேங்மேன் தான். அவனுடைய வேலை என்ன வேலை? அவன் ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யறான்? மின் வாரியத்துல ஆட்கள் இல்ல, ஆட்கள் இல்லாதனால கேங்மேன் பணியாளர் அவனுடைய பணிகளை துச்சமான தொடர்ந்து எல்லா பணிகளையும் இங்க வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். ஆனா இந்த மின் வாரியம் கேங்மேன் பணியாளருக்கு ஒரு கள உதவியாளர், மின் வாரியத்துல அடிமட்ட பணி கள உதவியாளர், அந்த பணி கூட மறுப்பது ஏன்? எங்களுடைய கேள்வி அதுதான். எல்லா பணியும் செய்யறோம். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து விபத்து, மின்சார வாரியத்துல இந்த கேங்மேன் பணியாளருக்கு பணியை தாண்டி வேலை செய்யறதுனால மின் வாரியத்துல விபத்து ஏற்படுது. இத்தனை கேங்மேன் இறந்திருக்கிறான். இதுக்கெல்லாம் ஒரு என்ன செய்ய போறீங்க நீங்க? மின் வாரியத்துல தொடர்ந்து போராட்டம், சிஐடி தொடர்ந்து போராடிட்டு இருக்குது. கேங்மேன்களை கள உதவியாளர் மாத்து, மின்சார வாரியத்துல அடிமட்ட தொழிலாளி அவன் தான் இருக்கிறான், அவனை சீக்கிரம் நீங்க மாத்துங்க, களப்பணியாளர் தான் அவன், அந்த களப்பணியாளர் செஞ்சாதான் அவனுக்கு வந்து அடிமட்டை பதவிகளை வந்து நிரப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க கேங்மேன்களை வந்து கள உதவியாளர் மாற்றத்துக்கு என்னமோ நீங்க தடுக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் இருக்கு எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா வேலை செய்யறது ஃபுல்லா கேங்மேன், எல்லா வேலையும் கேங்மேன் செய்யணும். மின்னகைன்ற ஒரு இதுவை நான் ஒன்றை உருவாக்கி தொடர்ந்து இன்னைக்கு கால் வேலை எல்லா வேலையும் நீங்க கேங்மேன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஆனா நீங்க திரும்ப திரும்ப நீங்க வந்து எங்களை மறுத்துட்டே இருக்கிறீங்க. இதே நிலைமை தொடருமானால் மத்திய அமைப்பின் மூலமாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தை வலுவாக எடுத்து செல்வோம். சிஐடியூல கேங்மேன்களை ஒன்றிணைத்து அனைத்து கேங்மேன் தோழர்களும் ஒன்றாக ஒரே அணியில் ஒன்று சேர்ந்து தோழர்களை தயவு செய்து வாருங்கள், உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சிஐடியூ மட்டும்தான் கேங்மேன் பணியாளர் கள உதவியாளர் மாற்ற முடியும் என்ற ஒரே ஒன்றை நோக்கத்தோடு வாருங்கள் தோழர்களே, வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். மிகப்பெரிய சக்தி மிக்க போராட்டத்தை வெற்றி அடைய செய்வோம் தோழர்களே. வேண்டாம் வேண்டாம் கேங்மேன் வேண்டாம், வேண்டும் வேண்டும் கள உதவியாளர்.
வாடா வாடா கேங்மேன் வாடா, சிஐடி அழைக்குது போராட வாடா.